இது ராமாயண கதையின் ஒரு முக்கிய திருப்புமுனை. ஆன்மீகத்தால் நிரம்பிய கட்டுப்பாடு, அமைதி, அன்பு கொண்ட பஞ்சவதி வாழ்க்கை ஒரு அபூர்வமான காட்சி. ஆனால் அந்த புனிதமான வாழ்வில் ஒரு அசுர பெண்மணி நுழைவதுடன் அனைத்தும் மாறிக்கொள்ளும். இந்த எபிசோடில் சூர்பனகையின் வருகையால் ஆரம்பமாகும் அக்னி பரிசோதனைக்கு முன்னுரை அமைகிறது. இப்படியான பல வீடியோக்கள் உங்களுக்காக வருகிறது. உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமர், சீதா மற்றும் லக்குவன் கோதாவரி நதிக்கரையில் அமைந்த பஞ்சவதி பகுதியில் அடைந்தனர். பசுமை நிறைந்த மரங்கள், நீல மலர்கள், ஓடும் கோதாவரி நதி அந்த இடத்தை தேவதைகளின் வாசஸ்தலமாக மாற்றின. அங்கே அவர்கள் ஒரு பண்ணைச்சாலையை கட்டினர். இது அவர்களின் புதிய வனவாச வாழ்க்கையின் மையமாக அமைந்தது. மலைகளின் நடுவே, ஆறுகளின் ஒளி மத்தியே சீதாராமரின் வசதி மலர்ந்தது. ஒவ்வொரு காலையும் ராமர் சீதாவுடன் இயற்கை வாழ்க்கையை அனுபவித்தார். லக்குவன் எப்போதும் பாதுகாப்புக்கு தயார். தன்னுடைய அண்ணனை சேவை செய்வதில் பெருமை கொண்டார். அந்த புனிதமான இடத்தில் ஒரு நாள் திடீரென்று ஒரு அசாதாரண மனசத்தம் கேட்டது. சூர்பனகா என்ற ராட்சசி, ராவணன் என்ற ராட்சச ராஜாவின் சகோதரி, பஞ்சவதியில் நுழைந்தாள். ராமரின் அழகை பார்த்தவுடன் அவள் அவரிடம் காதல் கொண்டாள். தனது அசுர ரூபத்தை மாற்றி ஒரு அழகிய பெண்மணி ரூபத்தில் ராமரிடம் சென்றாள். நீ மிகப்பெரிய புருஷன், என்னை உன் மனைவியாக ஏற்றுக்கொள் என அவள் ராமரை கவர விரும்பினாள். ராமர் சிரித்தவாறு, நான் சீதா எனும் பெண்ணின் கணவன், என் தம்பியிடம் சென்று கேள் என்றார். சூர்பனகா ரக்குவனிடம் சென்றாள். ஆனால் அவரும் கிண்டலுடன் மறுத்தார். அவளின் கொடூரமான காதல் நிராகரிக்கப்பட்டதால் அவளுக்குள் கொதித்த கோபம் எழுந்தது. அவள் சீதாவை காயப்படுத்த முயன்றாள். உடனே லக்குவன் தனது வாளால் அவளுக்கு தண்டனை வழங்கினான். அவளது மூக்கை வெட்டினான். இரத்தத்தில் மூழ்கி சூர்பனகா ஓடி அங்கிருந்து அலறிக்கொண்டு சென்றாள். அவமானமும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் அவள் தனது அண்ணன் ராவணன் பக்கம் சென்றாள். அந்த இடத்திலிருந்தே ஸ்ரீராமனுக்கு எதிரான பகைமை தீவிரமடைகிறது. பஞ்சவதியிலிருந்த அந்த அமைதியான வாழ்க்கை இனி ஒருபோதும் முந்தையே போலிருக்கவில்லை. பஞ்சவதி, அமைதியின் தெய்வீக நிலம், இப்போது சூர்பனகையின் இரத்தத்தில் நனைந்துவிட்டது. இது ராவணனுக்கு பழிவாங்கும் பாதையை திறந்தது. இந்த நிகழ்வால் ராமாயண கதை ஒரு ஆழமான திருப்பத்தை எட்டியது. இது எதிர்காலத்தின் பெரும் சோதனைகளுக்கு முன்னுரையானது. அடுத்த எபிசோடுகளில் ஹனுமான் ராமரை எப்படி சந்திக்கிறார்? வாலி சுக்ரீவன் யுத்தத்திற்கு கதை எப்படி நகர்கிறது? இப்போது உடனே இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த பகுதியில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஜெய் ஸ்ரீராம்.